தமிழகத்தில் கடந்த அக்டோபர் மாதம் முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. இந்த மாதத்துடன் பருவமழை நிறைவு பெறவுள்ளது. இந்த மாதம் நிறைவடைய உள்ள நிலையில் வடகிழக்கு பருவமழை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த ஆண்டில் வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் ஆங்காங்கே பரவலாக பெய்தது. தித்வா புயல் காரணமாக டெல்டா வட மாவட்டங்களில் கனமழை பெய்தது. சென்னையில் பரவலாக மழை பெய்தது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழையில் கடந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் நேற்று வரை 42.8 சென்டிமீட்டர் அளவு மழை பெய்துள்ளது. தேசிய தலைநகர் பிராந்திய மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்றின் தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் காற்று தர மேலாண்மை ஆணையம் ஆபரேஷன் கிளீன் ஏர் என்ற திட்டத்தின் கீழ் விரிவான ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த தொடர் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக குருகிராம் மாநகராட்சியின் சாலை சுத்தம் செய்தல் மற்றும் தூசு அகற்றும் பணிகளின் செயல்திறனை ஆய்வு செய்வதற்காக குருகிராமில் திடீர் ஆய்வு நடத்தப்பட்டது. தற்போது நடைமுறையில் உள்ள தரப்படுத்தப்பட்ட பதில் செயல் திட்டத்தின் சட்டப்பூர்வ வழிகாட்டுதல்களின்படி காற்றின் தரத்தை கண்காணிக்கவும் மாசு தடுப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்தவும் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் நிதிநிலை நிர்வாகம் முறையாக இல்லை என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் சொத்து வரி, மின்சார கட்டணம், குடிநீர் மற்றும் குப்பை கட்டணங்கள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் மிக கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய திமுக தற்போது மக்களை விலைவாசி உயர்வில் தள்ளியுள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் வார விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு கடற்கரையில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதி காணப்பட்டது. சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் உள்ள கடற்கரை திடலில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை கண்டு ரசித்தனர். அதேபோன்று கன்னியாகுமரி கடற்கரையில் குடும்பத்துடன் கால் நனைத்தும் ஐயப்ப பக்தர்கள் புனித நீராடியும் பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் கூடியுள்ளதால் வழக்கத்தை விட கன்னியாகுமரி களை கட்டி காணப்படுகிறது. மியான்மரில் 2021ஆம் ஆண்டு ராணுவம் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு 5 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று முதல் முறையாக பொது தேர்தல் நடைபெறுகிறது. 3 கட்டங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று பலத்த பாதுகாப்புடன் தொடங்கியது. கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் நோபல் பரிசு பெற்ற ஆங் சான் சூகி தலைமையிலான தேசிய ஜனநாயக கட்சி அமோக வெற்றி பெற்றது. இருப்பினும் அந்த தேர்தலில் பெரிய அளவிலான முறைகேடுகள் நடந்ததாக குற்றம் சாட்டிய ராணுவம் 2021ஆம் ஆண்டு ஆட்சியை கவிழ்த்து அதிகாரத்தை கைப்பற்றியது. நாட்டின் மொத்தமுள்ள 330 நகரங்களில் முதற்கட்டமாக இன்று 102 நகரங்களில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது.
திட்டமிட்டபடி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு ஜனவரி 11ஆம் தேதியும் மூன்றாம் மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு ஜனவரி 25ஆம் தேதியும் நடைபெறவுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலில் தேரோட்ட திருவிழா கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இதனையொட்டி அம்மாவட்டத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்கள், மாநில அரசு அலுவலகங்களுக்கு அடுத்த ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 2ஆம் தேதி விடுமுறை ஈடு செய்யும் வகையில் ஜனவரி 10ஆம் தேதியை வேலை நாளாக அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.